பங்கேற்பதற்கு அவருக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. அதனால் சகோதர சகோதரிகளே, நம்முடைய போராட்டம் இது அறவழி போராட்டம். நாம் யாரும் எங்கேயும் சட்டத்தை மீறக்கூடாது. வந்து வேட்பாளர் கூட சேர்றாங்கன்னா அதை தடுக்க முடியுமா? நீங்க உங்களுடைய வேட்பாளரை பார்ப்பதற்காக நீலகிரியிலிருந்து ஒரு ஒரு பகுதியில் வர்ற உங்களை வர வேண்டாம் என்று சொல்ல வேண்டுமா? ஜனநாயகத்தில் அதற்கு வழி இருக்கா? இங்க யாராச்சும் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த கூட்டம் இங்க இருக்கிறமா? காசு கொடுத்து யாராச்சும் வந்தோமா? நாம் தன்னெழுச்சியாக நம்முடைய வேட்பாளருக்காக நம்முடைய பணத்தை செலவு செய்து நாம் இங்கே வந்திருக்கின்றோம். ஆனால் காவல்துறையுடைய உயர் அதிகாரிகள் யாராச்சும் இங்க இருக்கிறீங்கன்னா எங்கிட்ட வந்து பேசுறேன்னா நீங்க வந்து பேசலாம், இஷ்டம் உங்களுடைய. எங்களுடைய குறைந்தபட்சம் எங்களுடைய குறைந்தபட்சம் எதிர்பார்ப்பு இந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் இந்த தேர்தலில் பங்கேற்க கூடாது என்பது எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு. அது வரைக்கும் நாங்க இங்கதான் இருப்போம். யாராவது அதிகாரிகள் வந்து பேசணும்னா தயவு செஞ்சு வாங்க, பேசுவதற்கு தயாரா இருக்கிறோம். நாங்க யார்கிட்டையும் வந்து சண்டை போடுறதுக்கு வரல. மறுபடியும் சொல்லுகின்றேன், நம்முடைய தொண்டர்கள் ஆக இருப்பார்கள். எங்களுடைய தொண்டர்கள் மீது கை வைத்து நாங்கள் முறைப்படி அனுமதி பெற்று எங்களுடைய வேட்பாளர் வெற்றி வேட்பாளர்களுடைய வேட்பு மனுவை முறைப்படி கொடுத்து விட்டு வந்திருக்கின்றோம். நம்முடைய கையில ஆயுதம் இல்ல, நம்முடைய கையில குச்சி இல்ல, நம்முடைய கையில எதுவுமே இல்லை. நம்முடைய கையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடி இருந்துச்சு. நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களுடைய கொடி மட்டும்தான் நம்முடைய கையில் இருந்துச்சு. ஆனால் காவல்துறை இதை நீங்கள் ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டால் இந்த சவாலுக்கு நாங்களும் தயார். இந்த சவாலை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சவாலுக்கு நாங்களும் தயார். இல்ல, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணி காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன்ல பெண்களுக்கு குழந்தைகளுக்கு மக்களுக்கு நீங்க எந்த பணி நினைச்சீங்கன்னா நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம், இஷ்டம் உங்களுக்கு. ஆனா எங்களுக்கு குறைந்தபட்சம் இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இந்த தேர்தலில் பங்கேற்பதற்கு எந்த விதமான அருகதையும் அவருக்கு இல்லை. இந்த ஒரு வேட்பாளர் ஜனநாயக முறையில தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்ய வரும் பொழுது எது நடக்கக்கூடாதோ அது இன்று நடந்திருக்கிறது. நாம் செய்திருக்கக்கூடிய தவறு என்ன நமக்கு தெரியாதுங்க. அமைதியான முறையில அறவழியில காவல்துறை எங்கே இருந்து நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து வர வேண்டும் என்று சொன்னார்களோ அங்கிருந்து ஒழுக்கமாக நடந்து வந்திருக்கின்றோம். கலெக்டர் அம்மா பன்னிரெண்டே காலில் இருந்து ஒன்னே கால் வரைக்கும் நேரம் கொடுத்திருந்தாங்க. அந்த நேரத்துல உள்ள போய் நம்முடைய வேட்பு மனுவை கொடுத்து விட்டு சரியாக கொடுக்கப்பட்ட நேரத்திற்கு நம்முடைய கடமையை செய்துவிட்டு வெளியே வந்திருக்கின்றோம். இதுல எங்கே நம்முடைய தவறு? இதுல நம்முடைய தவறு எங்கே? இல்லை, காவல்துறை காவல்துறை தன்னுடைய வீரத்தை காட்ட வேண்டும் என்றால் வீரத்தை எங்க காட்டணும்னா, தமிழ்நாட்டில் ஒரு பெண் ரோட்டுக்கு வந்தா வழிப்பறி பண்றான், அங்க வீரத்தை காட்டுறான். பெண்கள் மீது பெண்களின் மீது கொடூரமான குற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது, அங்க வீரத்தை காட்டு. ஆனா இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி ஒரு மிருகத்தனமாக அவரே வந்து கூடியிருக்கக்கூடிய தொண்டர்களின் மீது ஒரு லாத்தி சார்ஜ் செய்து நம்முடைய தொண்டர்களை காயப்படுத்தியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் காவல்துறையை மதிக்கும், எப்பொழுதுமே காவல்துறையினுடைய கண்ணியத்தை காப்பதற்காக பாடுபடக்கூடியவர்கள் நாம். ஆனா இன்னைக்கு சட்டத்தை மதிக்காமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தாக்கி இவ்வளவு
நீங்க வந்து ஒரு ஒரு தவிர்க்க முடியாத அதே நேரத்தில் தொண்டர்களுடைய மரியாதை இல்லைங்களா? இவ்வளவு பாருங்க, அஞ்சு நிமிஷத்துல அஞ்சு நிமிஷம் அமைச்சரோட
அது தெரிந்து நடக்கவில்லை. நாங்க அந்த நேரத்தில் ரெண்டு கட்சி தொண்டர்களும் அடித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தாங்க இருந்தேன். வேண்டும் என்று யாரும் செய்யவில்லை. அதே நேரத்தில் அது தெரிந்து நடக்கவில்லை.
நீங்க வந்து ஒரு ஒரு தவிர்க்க முடியாத அதே நேரத்தில் தொண்டர்களுடைய மரியாதை இல்லைங்களா? இவ்வளவு பாருங்க,
நாங்க அந்த நேரத்தில் ரெண்டு கட்சி தொண்டர்களும் அடித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தாங்க இருந்தேன். வேண்டும் என்று யாரும் செய்யவில்லை. அதே நேரத்தில்
நீங்க வந்து
அதே போல ஒரு வார்டு கவுன்சிலர் மக்கள் பிரதிநிதி என்று தராமல் காவல்துறை அவரை தாக்கி இருக்கிறது. இவ்வளவு இவ்வளவுக்கும் இந்த காவல்துறை அதிகாரிகள் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். மாநில தலைவர்
தயவு செஞ்சு.
அதனால காவல்துறை நீங்க முடிவு பண்ணிக்கங்க. உங்களுடைய பல பரீட்சைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டங்கிட்ட காட்டணுமா நீங்க முடிவு பண்ணிக்கங்க. நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்கவில்லை. அற வழியில, அமைதி வழியில எங்களுடைய தொண்டர்கள் துறை கண்காணிப்பாளருக்கு எந்த அருகதையும் கிடையாது. இந்த தேர்தலில் பங்கேற்பதற்கு அவருக்கு எந்த வித அருகதையும் கிடையாது. அதனால சகோதர சகோதரிகளே, நம்முடைய போராட்டம் இது அறவழி போராட்டம். நாம் யாரும் எங்கேயும் சட்டத்தை மீறக்கூடாது. வந்து வேட்பாளர் கூட சேர்றாங்கன்னா அதை தடுக்க முடியுமா? நீங்க உங்களுடைய வேட்பாளரை பார்ப்பதற்காக கீழே கீழே இருந்து ஒரு ஒரு பகுதியில வர உங்களை வர வேண்டாம் என்று சொல்ல வேண்டுமா? ஜனநாயகத்தில் அதற்கு வழி இருக்கா? இங்க யாராச்சும் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த கூட்டம் இங்க இருக்கிறோமா? காசு கொடுத்து யாராச்சும் வந்தோமா? நாம் தன்னெழுச்சியாக நம்முடைய வேட்பாளருக்காக நம்முடைய பணத்தை செலவு செய்து நாம் இங்கே வந்திருக்கின்றோம். ஆனால் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் யாராச்சும் இங்க இருக்கிறீங்கன்னா நீங்க வந்து பேசுறேன்னா நீங்க வந்து பேசலாம், இஷ்டம் உங்களுடைய. எங்களுடைய குறைந்தபட்சம் எங்களுடைய குறைந்தபட்சம் எதிர்பார்ப்பு இந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் இந்த தேர்தலிலே பங்கேற்க கூடாது என்பது எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு. அது வரைக்கும் நாங்க இங்கதான் இருப்போம். யாராவது அதிகாரிகள் வந்து பேசணும்னா தயவு செஞ்சு வாங்க, பேசுவதற்கு தயாரா இருக்கிறோம். நாங்க யார்கிட்டையும் வந்து சண்டை போடுறதுக்கு வரல. மறுபடியும் சொல்லுகின்றேன், நம்முடைய தொண்டர்கள் அங்கே இருப்பார்கள். எங்களுடைய தொண்டர்கள் மீது கை வைத்து நாங்கள் முறைப்படி அனுமதி பெற்று எங்களுடைய வேட்பாளர் வெற்றி வேட்பாளர்களுடைய வேட்பு மனுவை முறைப்படி கொடுத்து விட்டு வந்திருக்கின்றோம். நம்முடைய கையில ஆயுதம் இல்ல, நம்முடைய கையில குச்சி இல்ல, நம்முடைய கையில எதுவுமே இல்லை. நம்முடைய கையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடி இருந்துச்சு. நம்முடைய கட்சி தலைவர்களுடைய கொடி மட்டும்தான் நம்முடைய கையில் இருந்துச்சு. ஆனால் காவல்துறை இதை நீங்கள் ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டால் இந்த சவாலுக்கு நாங்களும் தயார். இந்த சவாலுக்கு நாங்களும் தயார். இல்ல, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணி காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன்ல பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, மக்களுக்கு நீங்க எந்த பணி நினைச்சீங்கன்னா நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம், இஷ்டம் உங்களுக்கு. ஆனா எங்களுக்கு குறைந்தபட்சம் இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இந்த தேர்தலில் பங்கேற்பதற்கு எந்த ஒரு வேட்பாளர் ஜனநாயக முறையில தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்ய வரும் பொழுது எது நடக்கக்கூடாதோ அது நடந்திருக்கிறது. நாம் செய்திருக்கக்கூடிய தவறு என்ன நமக்கு தெரியாதுங்க. அமைதியான முறையில அறவழியில காவல்துறை எங்கே இருந்து நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து வர வேண்டும் என்று சொன்னார்களோ அங்கிருந்து ஒழுக்கமாக நடந்து வந்திருக்கின்றோம். கலெக்டர் அம்மா பன்னிரெண்டே காலில் இருந்து ஒன்னே கால் வரைக்கும் நேரம் கொடுத்திருந்தாங்க. அந்த நேரத்துல உள்ள போய் நம்முடைய வேட்பு மனுவை கொடுத்து விட்டு சரியாக கொடுக்கப்பட்ட நேரத்திற்கு நம்முடைய கடமையை செய்துவிட்டு வெளியே வந்திருக்கின்றோம். இதுல எங்கே நம்முடைய தவறு? இதுல நம்முடைய தவறு எங்கே? இல்லை, காவல்துறை காவல்துறை தன்னுடைய வீரத்தை காட்ட வேண்டும் என்றால் வீரத்தை எங்க காட்டணும்னா, தமிழ்நாட்டுல ஒரு பெண் ஓட்டு போடணும் வழிப்பறி பண்றான், அங்க வீரத்தை காட்டணும். பெண்கள் மீது பெண்களின் மீது கொடூரமான குற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது, அங்க வீரத்தை காட்டு. ஆனா இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி ஒரு மிருகத்தனமாக அவரே வந்து கூடியிருக்கக்கூடிய தொண்டர்கள் மீது ஒரு லாத்தி சார்ஜ் செய்து நம்முடைய தொண்டர்களை காயப்படுத்தி இருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் காவல்துறையை மதிக்கும், எப்பொழுதுமே காவல்துறையினுடைய கண்ணியத்தை காப்பதற்காக பாடுபடக்கூடியவர்கள் நாம். ஆனா இன்னைக்கு சட்டத்தை மதிக்காமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தாக்கி இவ்வளவு
உங்களை நீங்க வந்து ஒரு ஒரு தவிர்க்க முடியாத நிலைமையில தான் இருக்கீங்க. காவல்துறையினுடைய கண்ணியத்தையும் காப்பாற்றணும், அமைச்சர் காப்பாற்றணும், அதே நேரத்துல தொண்டர்களுடைய மரியாதையும் காப்பாற்றணும் இல்லைங்களா? எவ்வளவு பாருங்க, ஒரு இருபது ஒரு வார்த்தை சொன்னா நான் அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன் சார். நான் அஞ்சு நிமிஷத்துல அமைச்சர் விட்டு நான் ஓடி வந்துடுறேன்.
நீங்க வந்து ஒரு தவிர்க்க முடியாத காவல்துறையுடைய கண்ணியத்தையும் காப்பாற்றணும் அமைச்சர்கள், அதே நேரத்தில் தொண்டர்களுடைய மரியாதையும் காப்பாற்றணும் இல்லைங்களா? எவ்வளவு பாருங்க, ஒரு எரிபொருள் ஒரு வார்த்தை சொன்னா நான் அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன். நான் அஞ்சு நிமிஷத்துல அமைச்சர் நான்.
அது தெரிந்து நடக்கவில்லை. நாங்க அந்த நேரத்தில் ரெண்டு கட்சி தொண்டர்களும் அடித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தாங்க இருந்தேன். வேண்டும் என்றே யாரும் செய்யவில்லை. அதே நேரத்தில் இருங்க, அமைதியா அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
அதே போல ஒரு வார்டு கவுன்சிலர் மக்கள் பிரதிநிதி என்று தராமல் காவல்துறை அவரை தாக்கி இருக்கிறது. இவருக்கு இவ்வளவுக்கும் இந்த காவல்துறை அதிகாரிகள் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். மாநில தலைவரின்
அதனால காவல்துறை நீங்க முடிவு பண்ணிக்கங்க. உங்களுடைய பல பரீட்சைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டங்கிட்ட காட்டணுமா நீங்க முடிவு பண்ணிக்கங்க. நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்கவில்லை. அற வழியில, அமைதி வழியில எங்களுடைய தொண்டர்கள் துறை கண்காணிப்பாளருக்கு எந்த அருகதையும் கிடையாது. இந்த தேர்தலில் பங்கேற்பதற்கு அவருக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. அதனால சகோதர சகோதரிகளே, நம்முடைய போராட்டம் இது அறவழி போராட்டம். நாம் யாரும் எங்கேயும் சட்டத்தை மீறக்கூடாது. வந்து வேட்பாளர் கூட சேர்றாங்கன்னா அதை தடுக்க முடியுமா? நீங்க உங்களுடைய வேட்பாளரை பார்ப்பதற்காக கீழே கீழே ஒரு ஒரு பகுதியில வர்ற உங்களை வர வேண்டாம் என்று சொல்ல வேண்டுமா? ஜனநாயகத்தில் அதற்கு வழி இருக்கா? இங்க யாராச்சும் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த கூட்டம் இங்க இருக்கிறோமா? காசு கொடுத்து யாராச்சும் வந்தோமா? நாம் தன்னெழுச்சியாக நம்முடைய வேட்பாளருக்காக நம்முடைய பணத்தை செலவு செய்து நாம் இங்கே வந்திருக்கின்றோம். ஆனால் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் யாராச்சும் இங்க இருக்கிறீங்கன்னா நீங்க இது வந்து பேசுறேன்னா நீங்க வந்து பேசலாம். இஷ்டம் உங்களுடைய. எங்களுடைய குரல் எங்களுடைய குரல் எதிர்பார்த்து இந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் இந்த தேர்தலில் பங்கேற்க கூடாது என்பது எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு. அது வரைக்கும் நாங்க இங்கதான் இருப்போம். யாராவது அதிகாரிகள் வந்து பேசணும்னா தயவு செஞ்சு வாங்க, பேசுவதற்கு தயாரா இருக்கிறோம். நாங்க யார்கிட்டையும் வந்து சண்டை போடுறதுக்கு வரல. மறுபடியும் சொல்லுகின்றேன், நம்முடைய தொண்டர்கள் அங்கே இருப்பார்கள். எங்களுடைய தொண்டர்கள் மீது கை வைத்து நாங்கள் முறைப்படி அனுமதி பெற்று எங்களுடைய வேட்பாளர் வெற்றி வேட்பாளர்களுடைய வேட்பு மனுவை முறைப்படி கொடுத்து விட்டு வந்திருக்கின்றோம். நம்முடைய கையில ஆயுதம் இல்ல, நம்முடைய கையில குச்சி இல்ல, நம்முடைய கையில எதுவுமே இல்லை. நம்முடைய கையில பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடி இருந்துச்சு. நம்முடைய கட்சி தலைவர்களுடைய கொடி மட்டும்தான் நம்முடைய கையில் இருந்துச்சு. ஆனால் காவல்துறை இதை நீங்கள் ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டால் இந்த சவாலுக்கு நாங்களும் தயார். இந்த சவாலை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சவாலுக்கு நாங்களும் தயார். இல்ல, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணி காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன்ல பெண்களுக்கு குழந்தைகளுக்கு நீங்க எந்த பணி நினைச்சீங்கன்னா நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம், இஷ்டம் உங்களுக்கு. ஆனா எங்களுக்கு குறைந்தபட்சம் இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இந்த தேர்தலில் பங்கேற்பதற்கு எந்த விதமான அருகதையும் அவருக்கு இல்லை. இந்த ஒரு வேட்பாளர் ஜனநாயக முறையில தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்ய வரும் பொழுது எது நடக்கக்கூடாதோ அது இன்று நடந்திருக்கிறது. நாம் செய்திருக்கக்கூடிய தவறு என்ன நமக்கு தெரியாதுங்க. அமைதியான முறையில அறவழியில காவல்துறை எங்கே இருந்து நாம் எல்லாம் ஒருங்கிணைந்து வர வேண்டும் என்று சொன்னார்களோ அங்கிருந்து ஒழுக்கமாக நடந்து வந்திருக்கின்றோம். கலெக்டர்மா பன்னிரெண்டே காலில் இருந்து ஒன்னே கால் வரைக்கும் நேரம் கொடுத்திருந்தாங்க. அந்த நேரத்துல உள்ள போய் நம்முடைய வேட்பு மனுவை கொடுத்து விட்டு சரியாக கொடுக்கப்பட்ட நேரத்திற்கு நம்முடைய கடமையை செய்துவிட்டு வெளியே வந்திருக்கின்றோம். இதுல எங்கே நம்முடைய தவறு? இதுல நம்முடைய தவறு எங்கே? இல்லை, காவல்துறை காவல்துறை தன்னுடைய வீரத்தை காட்ட வேண்டும் என்றால் வீரத்தை எங்க காட்டணும்னா, தமிழ்நாட்டுல ஒரு பெண் நடந்து போனா வழிப்பறி பண்றான், அங்க வீரத்தை காட்டணும். பெண்கள் மீது பெண்களின் மீது கொடூரமான குற்றங்கள் கொண்டிருக்கிறது, அங்க வீரத்தை காட்டு. ஆனா இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி ஒரு மிருகத்தனமாக அவரே வந்து கூடியிருக்கக்கூடிய தொண்டர்கள் மீது ஒரு லாத்தி சார்ஜ் செய்து நம்முடைய தொண்டர்களை காயப்படுத்தி இருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் காவல்துறையை மதிக்கும், எப்பொழுதுமே காவல்துறையினுடைய கண்ணியத்தை காப்பதற்காக பாடுபடக்கூடியவர்கள் நாம். ஆனா இன்னைக்கு சட்டத்தை மதிக்காமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தாக்கி இவ்வளவு
அதே போல மக்கள் பிரதிநிதி என்று காவல்துறை அவரை தாக்கி இருக்கிறது. இவ்வளவு இவ்வளவு காவல்துறை அதிகாரிகள் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். மாநில தலைவர்கள் அமைச்சர்கள் நம்ம யாரும்.